சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
பாலாறு இயக்கத்தினுடைய தலைமை குழு உறுப்பினர் தோழர் மோகன் அவர்கள் இறுதியாக உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுருக்கமாக.
பல்வேறு இடைஞ்சல் காரணமாக கால தாமதமாக வர வேண்டிய ஒரு சூழல், தவிர்க்க முடியாத ஒரு ஆக்சிடென்ட், அதனால் தாமதமாக வந்து மன்னிக்கவும். அருமை தோழர் சானாசா அவர்கள் மறைவு என்பது பாலாறு பாதுகாப்பு இயக்கத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு. அவருடைய தலைமையில் எல்லோரும் ஒருங்கிணைந்து அற்புதமாக செயல்பட்டிருக்கிறோம். எந்த நேரத்திலும் அவருக்கு கோபம் வந்தது கிடையாது. அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். எல்லாவற்றையும் தாங்கி அந்த இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர். இடைவிடாது இருக்காத இதற்காக பாடுபட்டவர். இந்த பாலாற்றின் இருகரையிலும் நாற்றம்பள்ளி விளக்கநிலத்தை முதல் கொண்டு ஓச்சேரி களத்தூர் வரையிலும் இரு கரையிலும் இரவு பகலாக தங்கி பிரச்சாரம் செய்து இந்த மக்களை திரட்டுவதற்கு அரும்பாடுபட்டு தலைமை தாங்கி இதை வழிநடத்தியவர். ஆனால் அப்படி இரண்டு கரையிலும் ஓயாத பிரச்சாரம் கடந்த ஏழு எட்டு வருடங்களாக நாங்கள் செய்தோம். இந்த மக்கள் அதை பற்றி பொருட்படுத்தவில்லை. மக்கள் அதை பற்றி பொருட்படுத்தவில்லை. பாலாறு மொத்தம் கெட்டு போச்சு, தண்ணி மட்டும் கெட்டு போச்சு. எங்கேயுமே தண்ணி நல்லா இல்லை. ஆத்து ஓரம் பூரா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. திருமலைச்சேரியில ஒரு நாள் நான் அந்த செடி நடுவதற்காக போனேன். அப்போ அந்த ஊர் தலைவர் உள்பட அங்க நின்று கொண்டிருந்தார்கள். என்னையா என்னத்துக்கு நிக்கிறீங்கன்னு கேட்டா, ஐயா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா. அடப்பா பாலா பாலாத்து கரவோர நிக்கிற, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையேன்னா என்ன காரணம் கொஞ்சம் பாருங்க அண்ணா. அங்க கிணறு டேங்கு அங்க இருந்தா தண்ணி போகுது, கருப்பா தண்ணி. அந்த அணைக்கட்டான கண்ணு கெட்ட தூரம் கடல் மாதிரி கருப்பு தண்ணி நிற்கிது.
அதுக்கு கீழே குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை. சரி, இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையே, நீங்க ஏன் நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணாம இந்த மணல் கெடுக்கிறத தடுக்கிறதுக்கு பேசணுமே, நீங்க யாருமே வரலையே, இப்ப தண்ணி இல்லைன்னு சொல்றீங்களே, இப்பதான் உங்களுக்கு தெரியுதா? ஆமா சார். சரி, உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுத்தாங்க? பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க சார். அது என்ன பண்ணுங்க? விநாயகர் கோயில் கட்டிட்டோம் சார். சரி, உங்களுக்கு பக்கத்துல ஒரு சின்ன அட்டாச்மெண்ட் ஒரு ஊர் இருக்குது, அதுக்கு என்ன கொடுத்தாங்க? அதுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தாங்க சார். நம்ம வக்கீல் தோட்ட சொன்னாங்களே, தோட்டாளத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னு. அங்கேயும் அதே மாதிரி ஆத்து ஓரம் பூரா ஜனங்களுக்கு கேட்காத இருப்பதற்கு ஒரு காடுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம், அங்க எவ்வளவு கொடுத்தாங்க? அவங்க ஒரு பத்தாயிரம் பத்து லட்சம். அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க அம்மன் கோயில் கட்டாங்க சார். சரி, இப்ப ரெண்டு பேரும் கோயில் கட்டிங்கல்ல, நீங்க போய் பிள்ளையார்கிட்ட கேளு, ஐயா தண்ணி இல்லை கொஞ்சம் தண்ணி விடுன்னு. அவங்க போய் அம்மா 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 கிட்ட கேட்கட்டும், அம்மா எங்களுக்கு தண்ணி இல்லை தண்ணி விடுன்னு. ஏயா எப்பயா இந்த நாட்டை திருத்தது? எப்ப நாட்டை இந்த திருத்தது? காட்டோரம் முழுவதுமே கோயில், இங்க பாலாத்துல நடு ஆத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறான். நாளைக்கு சிவராத்திரி, அதுக்கு போறதுக்கு பத்தாயிரக்கணக்கான ஜனங்கள் அதுக்கு போறான். ஆனால் பாலாற்றை பாதுகாப்பதற்கு எத்தனை பேர் வந்தார்கள்? இன்னைக்கு கூட்டு குடிநீர் வந்து அது என்ன குடிநீர் தெரியுமா? பெங்களூர்ல இருக்கிற சாக்கடை தண்ணி, மைசூர் சாக்கடை தண்ணி, அதுக்கப்புறம் வழியில் இருக்கிற பல நகரங்களுடைய தண்ணி, இந்த கழிவெல்லாம் அந்த மழை நீர்ல போய் அதை இவங்க சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்களே, அந்த தண்ணி தான் கூட்டு குடிநீர் தண்ணி. ஆஹ் அந்த தண்ணி வந்துடுச்சுன்னா அதை பத்தி கவலைப்படல. ஆனா நீங்க குடிக்கிற தண்ணி சுத்தமான தண்ணியா சுத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆனால் பாலாற்றில் வந்த தண்ணி அதை போல ஒரு தண்ணீர் ஆசியாவிலே கிடையாது, ஆசியாவிலே கிடையாது. பாலாறு வெள்ளையா இருக்கு, பால் மாதிரி இருந்ததுனால பாலாறு. அந்த பாலாற்றை பாதுகாப்பதற்கு முன்ன மக்கள் தவறிவிட்டு ஆத்தோரம் பூரா கோயில், ஆத்திலேயே கோயில். அப்போ கடவுள் என்பது யார்? ஆறுதாயா கடவுள், தண்ணி தான் கடவுள், மரம் தான் கடவுள், காத்து தான் கடவுள். இவைகளெல்லாம் அழிந்து விட்டால் மனிதன் அழிந்து விடுவார், மனுஷன் அழிஞ்சு விடுவாயா?
மரமே இல்லைன்னா மனுஷன் அழிஞ்சு போடுவான். அந்த டீ கடைக்காரர் இந்த கடைசியில இங்க மரம் வச்சிருக்காரு. அவர் சொல்றாரு, சார் இந்த இவ்வளவு அகலமான தெருவுல மரம் வச்ச சார், அந்த மரத்தெல்லாம் கூட அந்த கடையில இருந்து பிடிங்கி போட்டாங்க சார், அது பாதுகாக்கவே இல்லை சார். அப்ப என்ன பண்ண போறீங்க? மரம் தான் காத்து கொடுக்குது, காத்து இல்லைன்னா மனுஷன் செத்து போடுவான். இந்த பஜார்ல மரம் வச்சா அந்த மரத்தை எடுத்து போட்டீங்க. ஏதோ யாரு காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு அமெரிக்கா வர போறான், இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தி மூட போறான், சுரண்டி மூட போறான். ஆப்பிரிக்கா ஏன் இப்பேற்பட்ட வறுமைன்னா, ஆப்பிரிக்க நாடுகளில் ஐரோப்பிய அமெரிக்க முதலாளிகள் போய் அங்க இருக்கிற கனிமங்களை எல்லாம் சூறையாடினதால் இன்று அவங்க சோறு தண்ணி கூட இல்லாத இருக்கிறார்கள். அந்த நாடு அளவற்ற வறுமையில் இருப்பதற்கு காரணம் அந்த கனிம வளங்களை எல்லாம் அவங்க சுரண்டி கொண்டு போனது. பாலாற்றினுடைய கனிம வளத்தை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் லாரி போச்சு. ஓச்சேரியில உட்கார்ந்து நான் என்ன இருபத்தஞ்சாயிரம் லாரி போச்சு. அந்த லாரியில மணல் ஏற்றி போய் எங்க போச்சுன்னு பார்த்தா, நான் போய் இதுக்கு போனேன், ஹார்பருக்கு போனா ஹார்பர்ல ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கப்பல் கடலூர்ல ஃபுல்லா ஏற்றிருக்காங்க. ஒருத்தன் போய் சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினா அது கடைசியா தீர்ப்பு என்ன தெரியுமா கொடுக்குறாங்க? அரசு முடிவு எடுத்து விட்டது, நாங்க தலையிட முடியாது, கப்பல்ல வெளிநாடு. ஆக இந்த பாலாற்றினுடைய மணல் தமிழ்நாட்டிற்கும் கேரளாவில மணல் வார முடியாது, ஆந்திராவில மணல் எடுக்க முடியாது, கர்நாடகாவில மணல் எடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் தான் முப்பத்தி மூணு ஆறுகள். உலகத்திலேயே இல்லாத மணல் இங்கதான் இருக்கு. இந்த மணல் முழுவதும் மணல் மாஃபியாக்களால், ஆளும் கட்சியார்களால், ரெண்டு கட்சியுமே இவர்களால் மொத்தமே மணல் கடத்தப்பட்டது. மொத்த மணலும் வாரி போய் வித்துட்டான், மணல் இல்லை. வேலூர்ல இவ்வளவு பெரிய ஊர்ல மணல் இருக்குதா? ஆத்து வாரம்னா மணல் இல்லை. எம் சார் மலையை உடச்சு கொண்டாந்து கட்டுறான், அட்டை போய் வாங்கி இவங்க கட்டின்னு இருக்கிறாங்க. ஆக இயற்கை அழிவதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதற்கான ஆர்வலர்கள் தலைமை தாங்கி நடத்தியவர் அரு அருமை தோழர் சானா சாப் அவர்கள். அந்த தத்துவார்த்தத்தை எல்லாம் விளக்கி தோழர் காஞ்சி அமுதன் அவர் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் தத்துவம் ஒருத்தர் சொல்றாரு, மத்திய அமைச்சர், அவர் தான் இந்தியாவுக்கு இரும்பு மனிதன் சொல்றாங்க. அவர் சொல்றாரு, கம்யூனிச சித்தாந்தத்தை கைவிடுங்கள். முதல் நாள் சொல்றார், எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு, கம்யூனிச சித்தாந்தத்தை கைவிடுங்கள் என்று சொல்லுகிறார். தமிழ்நாடு முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் இயற்கைக்கு ஆதரவாக போராடுவர்கள், கடவுள் சாமி கும்பிடுறவங்க யாரும் கும்ப வரல.
கடவுள் மறுப்பாளர்கள் நாங்கள் தான் அந்த அந்த இயற்கையை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிறோமே தவிர கடவுளை கும்பிடுவர்கள் யாரும் வரல. ஆற்றை பாதுகாப்பதற்கோ மணலை பாதுகாப்பதற்கோ வரவில்லை. எங்களுடைய ஐயா மார்த்தாண்டன் அவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள். ஆனால் கடவுள் தோற்றுவித்த சொல்லுகின்ற அத்தனையும் பாதுகாப்பதற்கு அவர்கள் முன்னின்று பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்களோடு நாங்கள் பயணித்திருக்கிறோம். அந்த காலம் என்பது மிகுந்த ஒரு இனிமையான காலம், புரட்சிகரமான காலம். அப்படிப்பட்ட காலத்தை அவர்கள் தலைமை தாங்கி கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட சுணக்கம் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாரையும் அனைவழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குணம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் செய்திருக்கிறோம், அதையெல்லாம் செய்திருக்கிறோம். பாலாற்றிலே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று பாலாறு பாதுகாப்பு இயக்கம் தான் முதல்ல சொன்னது. இங்க நம்ம அன்பிற்குரிய ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் கடந்த முப்பது நாற்பது வருஷமா பொதுப்பணித்துறை அமைச்சர். பாலாத்துல தடுப்பணை கட்டணுன்ற எண்ணம் அவங்களுக்கெல்லாம் வரல. ஆனால் பாலாறு பாதுகாப்பு இயக்கம் தோற்றுவித்த பிறகு இடைவிடாத தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்று தோழர் அவர்களுடைய தலைமையிலே போராடிய பொழுதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மனசுல பட்டு பொய்யில ஒரு தடுப்பணை, அதுக்கு அண்ணாட ஒரு தடுப்பணை, இப்ப ஏதோ ஒரு தடுப்பணை கட்டுறதா சொல்றாங்க, தீர்மானம் சொல்றாங்க. நாங்க இதெல்லாம் நாங்க தீர்மானம் போட்டு கொடுத்தோம். அமைச்சர் அவர்களையும் நேரடியாக பார்த்து கொடுத்திருக்கிறோம். அதுக்கு பிறகுதான் தடுப்பணை கட்டணுன்ற எண்ணம் அவங்களுக்கு எல்லாம் வந்து. ஆனால் தடுப்பணை கட்டி தண்ணியை வந்து நிலத்தடி நீரை மேல கொண்டாடணும்னு எண்ணம் யாருக்குன்னா இருந்ததா? கிடையாது. பாலாறு பாதுகாப்பு இயக்கத்தில் எங்கள் ஐயா தலைமை தாங்கிய அந்த அற்புதமான அந்த இயக்கத்தை தலைமை தாங்கிய அவர் மூலமாகத்தான் இது வந்தது. அடுத்து பொன்னை ஆத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்டணும்னு ஐயா தலைமையில ஒரு பெரிய போராட்டம். அந்த விஷயத்துல ஒரு பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க. இந்த கட்சியிலிருந்து இந்த கட்சி வரையிலும் மனித சங்கிலி. அந்த மனித சங்கிலி மீது போராட்டம் நடத்திய பிறகு அதுக்கப்புறம் அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து அப்புறம் அளவு எடுத்து அதுக்கப்புறம் தான் அங்க போய் ஒரு இடத்துல அவங்க தடுப்பணை கட்டினாங்க. ஆனா நாங்க சொன்னோம் இந்த இடத்துல கூட தடுப்பணை கட்டினாங்க. அப்ப எல்லாம் ஏற்றுக்கொள்ளாத அவர்கள் இன்னைக்கு தடுப்பணை அந்த இடத்துல கட்டணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறார்கள். பொன்னையாரும் பாலாறும் சேர இடத்தில் அந்த தடுப்பணையை கட்டினால் பொன்னையாற்றிலே சுத்தமான தண்ணி பல கிலோமீட்டருக்கு தங்கும். அது ஆற்காடு, ராணிப்பேட்டை அங்க சுற்று வட்டாரத்திற்கெல்லாம் அந்த தண்ணீர் கிடைக்கும் என்று போராடிய போராடிய காரணமாக இந்த தடுப்பணைகள் எல்லாம் கட்டப்பட்டது. எவ்வளோ திருவிழா பண்றீங்க, எப்பேற்பட்ட திருவிழா தான். ஆடாடாடா எப்பா, யாருன்னா இதுக்கு வந்தீங்களா? தடுப்பணை கட்டணு எதுக்குன்னா வந்தீங்களா? யாருமே வரல. தண்ணியே பூச்சி எவ்வளவு நாளைக்கு வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு மொத்தமே வித்துட்டாங்க, எல்லா ஹார்பரும் வித்துட்டாங்க, எல்லா ஏரோப்ளைனும் வித்துட்டான். சின்ன மலேசியா ஏரோப்ளைன் வச்சிருக்கிறான். அது சின்ன இலங்கை இலங்கை ஏர்லைன்ஸ் வச்சுன்னு இருக்கிறான், சின்ன சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வச்சுக்கலாம். ஆனா இந்தியா என்ற இந்த மிகப்பெரிய நாட்டுக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் கிடையாது. இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட மொத்தமே அடமானம் வச்சாச்சு. அவன் வரப்போறான், என்ன கதி ஆகும்னு தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான் உங்களை எல்லாம் தூக்கி நிறுத்தப் போகிறது. அதன் பின்னால் நீங்கள் அணிவகுக்கப் போகிறீர்கள். இது என்னையா சித்தாந்தம் இது போய் அப்படி நீங்க நினைக்கலாம். அது என்ன சித்தாந்தம்னா, சைவம் ஒரு சித்தாந்தம், வைஷ்ணவ ஒரு சித்தாந்தம். ஆனால் எக்க புத்த மதம், சமண மதம், பல்வேறு மதங்கள் இந்த நாட்டிலே தோன்றியிருந்தாலும் கம்யூனிச தத்துவம் தான் வறுமையும் ஏழ்மையும் ஒழித்து கட்டி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க செய்த ஒரு தத்துவம், எல்லோரையும் வாழ வைத்த தத்துவம். அப்படிப்பட்ட தத்துவம் இலங்கையிலே வென்றிருக்கிறது. இலங்கையில தமிழ் அடிச்சு கொண்டு இருந்தான். ஒரே நாள்ல ஒரு லட்சம் பேரை கொண்டு விட்டான். அப்ப கொல்லும் போது நம்ம டாக்டர் கலைஞர், தமிழின கலைஞர் அங்க உண்ணாவிர உண்ணாவிரதம் தான். மற்ற சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாம், உடனே இவர் எழுந்து ஓடியாண்டார். ஏன் அங்க நின்று போச்சு? இப்ப குண்டு கிண்டு போடல. ஒரு லட்சம் பேர் ஒரே நேரத்துல செத்தாங்க. இப்போ அங்க ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டு அங்க அந்த ராஜபக்சே எல்லாம் இங்க இருக்கிறாங்க. ரெண்டு மூணு பேர் ராஜபக்சே இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறான். ராஜபக்சே இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறான், கலவரம் பண்ணின்னு இருக்கிறான் எல்லா எல்லா இடத்துலயும். அந்த கலவரம் எல்லாம் அங்கே ஒடுக்கப்பட்டு அங்க ஒரு கம்யூனிசமே பெருசா கிடையாது, ஒரு கட்சின்னு ஒண்ணு சின்னதா இருக்கு. ஆனால் அந்த மக்கள் கம்யூனிச சித்தாந்தத்தை அவர்கள் பட்ட பாட்டிலே ஏற்றுக்கொண்டு ஒரு கம்யூனிச தலைவரை அங்கே ஜனாதிபதியாக நியமனம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் வரலாறு. கம்யூனிச சித்தாந்தத்துடைய ஒற்றை ஏற்றுக்கணும். அங்க கம்யூனிஸ்ட் கட்சியே கிடையாது, சும்மா ஒரு கட்சின்னு ஒண்ணு இருந்தது. ஆக அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை எல்லாம் வழிநடத்தியவர் தான் எங்களுடைய சானாசா அவர்கள். அப்படிப்பட்ட அவர் இந்த சத்துவாச்சாரியிலே இருந்து அற்புதமான ஒரு இயக்கத்தை நடத்தியிருக்கிறார். இந்த தெருவிலே எத்தனையோ கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இங்கு இருப்ப மக்களுக்கு இன்னும் அவர் தெரியவில்லை. அவருக்காக நாங்கள் இங்கே ஒரு கூட்டத்தை போட்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் இங்கே வாழ்ந்திருக்கிறார் என்பது சத்துவாச்சாரிக்கு பெருமை, இந்த தெருவுக்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை. அது அதை இனிமேலாலும் அந்த பாலாற்றை பாதுகாப்பதற்கு நீங்கள் அந்த நீங்கள் எல்லாரும் அணி திரண்டு வந்தால் நல்ல தண்ணி கிடைக்கும். இல்லைன்னா அந்த தண்ணிங்களை தான் குடிச்சுன்னு இருக்கணும். கூட்டு குடிநீர்னு சொல்லி அந்த தண்ணி தான் குடிச்சுன்னு இருக்கணும். கூட்டு குடிநீர் என்ன இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லி அங்க இதுக்கு மைசூர் கிட்ட போய் பாருங்க, எப்படி இருக்குது அந்த தண்ணி எல்லாம் எப்படி வருதுன்னு போய் பாருங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தடுப்பணை கட்டியது. அந்த கூட்டம் எல்லா இயக்கத்தையும் ஒன்றிருந்தது. எல்லாவற்றையும் சிறப்பாக நம்முடைய தோழர் காஞ்சி அமுதன் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான அவருடைய தலைமையிலே நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து போயிருக்கிறோம், சென்றிருக்கிறோம். நீங்களும் வருவதற்கான நாள் வெகு தூரம் இல்லை. என்னவோ நடத்தினா, என்னவோ செஞ்சான் பாலாறு பாலாறுன்னு. ஆனால் இந்த இயற்கை அழிவதை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள், இயற்கைதான் கடவுள். அந்த கடவுளை நீங்கள் அனாவசியமாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடவுள், ஆறு கடவுள், தண்ணீர் கடவுள், மரம் கடவுள், இவைகளெல்லாம் இல்லாவிட்டால் நாமெல்லாம் செத்து விடுவோம். அப்படிப்பட்ட நிலைமையில் அதை பாதுகாப்பதற்கு, அந்த பாதுகாக்கின்ற அந்த சித்தாந்தத்தை நீங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வழியில்லாமல் நீங்கள் வரப்போகிறீர்கள் என்று சொல்லி எங்கள் அற்புதமான எங்களுடைய தோழர் எங்களது மறைவு என்பது இந்த ஊருக்கும் பாலாற்றிற்கும் மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லி எங்களை எல்லாம் வழிநடத்தி அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.